ஏங்க மத்தளக்கார சார்,
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க ஏங்க மத்தளக்கார சார், கீரை கோவத்தெல்லாம் இப்படி என்னை வந்து அடிக்கிற பரவாயில்லையா?
நான் கோவத்தை அடிக்கல, நான் மத்தால தான் அடிச்சுக்கிறேன்.
ஏன்னா ஒண்ணு படுக்க வச்சுன்னு அடிக்கிற, ஒண்ணு நிக்க வச்சுன்னு அடிக்கிற, அந்த ரெண்டு அடிச்சு தட்டாம என்னை வந்து அடிக்கிற பரவாயில்லையா?
ஆமா ஆமா ஆமா, உன்னை வந்து அடிக்கிறேன். நான் அடிக்கலமா, உன்னை அடிக்கிறதுல வேலை இல்லை.
யார் அந்த வேற யாரு அக்கா? ஏங்க ஏங்க உடலக்கார சார், ஏங்க உடலக்கார உடலக்கார பரவாயில்லையான்ற நீ பண்றது சரியா போச்சா? உடலக்கார அப்ப நீ இல்லையா? அப்ப யாரு அக்கா இந்த வேலை?
அது வாயில இருந்து தண்ணி வந்து.
என்னடா கோபத்துல நடத்திட்டு ஐயா, வேற யாரு அக்கா? அவரு கொலை பண்ண பேசுறாங்க. ஐயோ எப்பாடா, ஐயோ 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 ஐயோ, விடு ராஜானே. ஐயோ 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 ஐயோ. ஓ ஓ பா பா. ஏண்டா யா
என்ன வேணும்? இல்ல அந்த பையன்
ஏனா சுனிசாமி அண்ணா
இருமா இருமா, நான் இருக்கிற உனக்கு பக்கத்துல இருமா, ஒரு பாதுகாப்பா நான் இருக்கிறேன். அந்த புள்ள கொடுக்குற காசியா? ஏ ராணே இருமா, அந்த புள்ள கொடுக்குற காசு வேணுமா?
ஏங்க வாத்தியாரே, வாத்தியாரே, ஓ இதுதான் மனுஷனு வாங்குற மறுபடியா?
யா
ஐயோ ஐயோ வாத்தியாரே, வாத்தியாரே,
என்ன
ஒண்ணுமே ஆ
வாத்தியாரே,
என்னத்துக்கு?
அது கூட்டி கொடுத்தனா
வாத்தியாரே, அப்படின்னா என்னவா?
நான் இன்னைக்கு தான் புதுசா பாருங்க, என்னன்னே தெரியல எனக்கு.
அடிக்கிறதா
ஏங்க பொட்டிக்காரத்தா, ஏங்க பொட்டிக்கார கை குத்துங்க. ஓ நீங்க தான் பொட்டிக்காரங்களா?
ஏய் என்ன வேணும்?
பொண்ணு வேணும்.
என்னத்துக்கு என்னத்துக்கு?
ஆ நீ அவளை கூட்டி கொடுத்தனா லவ் பண்றதுக்கா காதல் வைக்கிறோம்.
லவ்வா காதல் வைக்கிறியா? எல்லாரும் எங்க எங்க வைக்கிறாங்க, நீ ஏன்னா காதல் வைக்கிற?
ஆயமா ஜானி படிக்கணும் ஜானி
ஏங்க வாத்தியாரே, இந்த மாலை போட்டு இந்த கோயிலை பார்க்க பார்த்தா உண்ணுன்னு வராங்க, அது மாதிரி இருக்குமா?
ஓ அப்படித்தான் நடக்குது.
பண்றது தெரியாதா?
வாங்க, அந்த பொண்ணு உனக்கு கட்டி வைக்கிறது. ஆனா அந்த பொண்ணு உன்னை கட்டி வச்சே வச்சுக்க, அந்த பொண்ணு கர்ப்பமாக்க மாட்டேது, கலைஞ்சே போயிட மாட்டேங்குது.
எல்லாத்துக்கு அடிக்கிறேன்னு கரைச்சல் உணாதா?
இல்ல உன் முகத்தை பார்த்து போடுது. யா
ஒன்னு லோடி ஏத்திடுறதா
வாத்தியாரே, இவனுக்கு மேல இருந்து இவனுக்கு மேலேயே இப்படி ஒழுகுதுன்னா வாத்தியாரே.
ஐயா
கீழே அவ்வளவு ஓடுவான்.
ஏண்டா யாருமா? ஏங்க வாத்தியாரே, எத்தையோ மேடையில பாத்துருவோம் வாத்தியாரே.
என்னடா பின்ன
இன்னைக்கு மேடையில 3 லட்சம் மூஞ்ச காட்டுற மாதிரி எந்த மேடையில இல்ல. சரி.
என்னன்னு கேளு.
என்னடா
லோபன்
லோபன்? யாரு பாரு லோபன்
லோபன் லோபன் ஆனா காதுல வைக்கிறோம்.
அப்படின்னா காதில் வைக்கிறியா? ஏப்பா இரு, மத்ததால புடிச்சு போச்ச வச்சு வச்சு அறுவ என்னடா இது?
அதுதான் வச்சு போவ. கஷ்டமான படிக்கிற கஷ்டமான சொல்ற.
ஏடா யார் என்ன தோணுது?
எனக்கு எதுவும் தோல்ல, நீ விட்டா ஓடி போயிருவான்.
ஆமா யாரா இருக்க நீனு? கண ஏன்
யா
ஆஹா, சின்ன பொண்ணு பாப்புன்னு வந்து அங்க ராஜா வந்து ஜாடை கொடுத்தான். அவனா பண்ணா பாப்புன்னு வச்சுக்கிட்டான். போட்டு போட்டு பயந்து ஓடியே போட்டான். ஏய், பயந்து.
வாழை மீனுக்கு வாரி பூதிக்கு கல்யாணம்.
பொம்பளை கிட்ட போய் பேசுறேன்.
என்னடா பண்ற? அங்கலாப்புல வந்து வாடா. ஐயம்மா.
எங்க போயிருந்த?
போயிருந்து உள்ள பாத்ரூம்ல.
அதனால இப்படிலாம் வந்து அப்படியே.
ஆமா. உன்னை பார்த்தா.
ஆமா.
எனக்கு எப்படி தெரியுமா?
சொல்லுடா, கரெக்டா எனக்கு வந்து.